இப்ப இப்படியெல்லாம் போகும்போது இந்த சைக்காலஜி, சயின்ஸ் இதெல்லாம் நாங்க எப்படி பார்க்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். இனிமே நீங்க இயற்கைக்கு போகும்போது, இயற்கையை பார்க்கும்போது, இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த இந்த வாக்கியங்கள் எல்லாம் நீங்க என்ன பண்ணணும், நினைவுல வச்சு. நான் ரெண்டு விஷயம் காட்டினேன், நீங்க வெளிப்படுறதும் அது உங்களுக்கு எதை வெளிப்படுத்துது என்பது. இதுல நாங்க ஃபுல்லா பாக்குறது என்னன்னா திரியேக நடனத்தை தான் பார்க்கிறோம். திரியேக உறவு, பெரிகோரசிஸ், ட்ரையூன் லைஃப், ஜிகி ஜிகி பேங் பேங். ஃபைனலா ஒரு வேர்ட் வாசிக்க போறேன். ஏன்னா இந்த காலத்துல நான் அதிகமா ஓடிட்டு இருக்க வேர்டு வந்து இந்த பிகினிங் காட். அதுல ஒண்ணு நான் பேசினேன், கிட்டத்துல ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆதியிலே. அந்த வசனத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்களா வந்து நான் அறிவியலுக்கு முரண்பாடானவர், இல்லாட்டி என்னுடைய எண்ணங்கள், இல்லாட்டி என் கூட இருக்கிறவங்களை வந்து அறிவியலை பொருட்படுத்தாதீங்க அப்படின்னு டீவேல்யூ பண்றதில்லை. நான் வந்து என்ன சொல்றேன்னா, துல்லியமான அறிவியல் இருக்கு தானே, அக்யூரேட்டடான சயின்ஸ், அது வந்து ஒருபோதும் இந்த வேதம் அந்த அறிவியலுக்கு எப்படியா இருக்காதா, அந்த கண்டுபிடிப்புகளுக்கு கண்டுபிடிப்பு முரண்பாடா இருக்காது. புரியுதா? துல்லியமா சயின்ஸ்னு ஒரு இது இருக்கு, ஆனா அது வந்து டே பை டே ப்ரோக்ரஸிவா தான் இருக்கு. ஃபுல்லா அவங்க வந்து ஒரு இடத்துக்கு வரல. ஆனா சயின்ஸ்ல ஒரு விஷயத்த துல்லியமா கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அந்த கண்டுபிடிச்ச விஷயத்துக்கு வேதம் ஒருபோதும் முரண்பாடா இருக்காது. காரணம் என்னன்னா அது வேதத்துக்கு சான்று பகிரும் அந்த அறிவியலுக்கு. இன்னும் சொல்ல வேணும்னா அறிவியல் தான் வேத வாக்கியத்துக்கு சான்று பகிரும். அறிவியல்ல இருந்து நான் வேதத்தை பார்க்கறது இல்லை, வேதத்துல இருந்து தான் எதை பார்க்கிறேன், அறிவியலை பார்க்கிறேன். நீங்க அப்படித்தான் பழகணும்னு நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன். சயின்ஸ்ல இருந்து என்ன பார்க்க கூடாது, பைபிளை பார்க்க கூடாது. பைபிள் ஸ்கிரிப்சர்ஸ், பைபிள் ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து தான் நீங்க சயின்ஸை பார்க்கணும். ஏன்னா சயின்ஸ் வந்து நான் திரும்பியும் சொல்றேன்ல, இன்னும் ஒரு பரிபூரண பூரண நிலையை வந்து அடையல. அது பேசிக் சில கோட்பாடுகளை வச்சு இன்னும் தேடல்ல தான் இருக்கு. ஆனா சரியா சயின்ஸ் ஒரு தேடலை கண்டுபிடிச்சிச்சுன்னா, ப்ராப்பரா கண்டுபிடிச்சிச்சுன்னா நிச்சயம் அந்த சயின்ஸ்ல சொல்லப்பட்ட விஷயம் இங்க இருக்கும். அதனால என்னுடைய புரிதல் மிக தெளிவா இருக்கு. காரணம், தேவன் எல்லாவற்றையும் சரியா தான் சிருஷ்டித்திருக்கிறார் என்றனால. சரியான அறிவியல் சார்ந்த விடயங்கள் இந்த வேத வாக்கியங்களுக்கு பொருந்தும். பரிமாண வளர்ச்சி என்பது ஒரு பூரணமான அறிவு அல்ல. இது இன்னுமே கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டுதான் காணப்படுது.
அப்படி கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு காணப்படும் போது ஒரு வேத வாக்கியத்திலிருந்து ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புறேன். எவ்வளவுதான் சயின்ஸ் வளர்ந்தாலும் இன்னும் வந்து காலாகாலங்களுக்கு இருக்கிற சயின்டிஸ்ட், அறிவியல் அறிஞர்களால ஒன்றை மட்டும் நிரூபிக்கவே முடியாம இருக்கு. அது என்ன தெரியுமா? படைப்பாளன் இல்லாமல் இந்த படைப்பு வந்ததுன்னு எதையுமே நிரூபிக்க முடியாம இருக்கு. அங்க அவங்க திணறாங்க, தடுமாறுறாங்க. எந்த ஒரு படைப்பா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி யார் இருப்பா? படைப்பாளன். இவங்க பார்க்கிற, சொல்லுற, ஆராய்ச்சி பண்ணுற சிருஷ்டிப்புகள் எவ்வளவுதான் பண்ணாலும் அந்த சிருஷ்டிப்புகள் என்ற இடத்துலதான் நிக்குதே தவிர அவங்களால சொல்ல முடியல சிருஷ்டிகர் இல்லாமல் இந்த சிருஷ்டிப்பு வந்தது என்று அவங்களால சொல்ல முடியாம இருக்கு. சும்மா அப்படியே மேலோட்டமா கதைக்கலாம், பட் அந்த பாயிண்ட் அந்த இடத்துல அழுத்த முடியல அவங்களுக்கு. ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? இதுல சிலவங்க என்ன உணர்வுல இருக்கீங்கன்னு தெரியல. இப்ப சயின்ஸை பத்தி தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். எத்தனை கட்டுமான அம்சங்களை கொண்டு விஞ்ஞானம் பேசப்படுது? அதுல பேசிக்கா 5 விஷயம் இருக்கும். அது என்ன அந்த 5 விஷயம்? ஒண்ணு வந்து டைம், தமிழ்ல வந்து காலம். ரெண்டாவது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஃபோர்ஸ், சக்தி, ஒரு வல்லமை. மூணாவது வந்து ஒரு மோஷன், இயக்கம். நாலாவது ஸ்பேஸ், அது வெளி, ஸ்பேஸ் வெளி, ஆகாய வெளி சொல்லுவாங்க, வெளி. அஞ்சாவது வந்து மேட்டர், ஒரு பொருள். ஒரு பொருள்ல இருந்து தான் இது உருவாகி இருக்கு. இப்ப இந்த அஞ்சும் வந்து விஞ்ஞானம் இதுலதான் இருக்கு, பில் பண்ணப்பட்டிருக்கு. அந்த அஞ்சும் பைபிள்ல முத வசனத்துல ஒரு அதிகாரத்து முழுசுல இல்ல, ஒரு அதிகாரத்துல முத வசனத்திலேயே சோழியை காலி பண்ணிட்டாங்க. கண்டுபிடிங்க பாப்பா, அந்த அஞ்சும் இதுல இருக்குதானே இந்த முத வாக்கியத்துல. முதல்ல என்ன சொன்னீங்க?
நேரம், டைம்.
காலம். முதலாம் வசனத்துல டைம் இருக்கா? காலம் எழுதுங்க.
ஆதியிலே.
ஆதியிலே, in the beginning. Super super. அதான் சொன்னேனே, சயின்ஸ் வந்து துல்லியமா எப்படி இருக்குமா, வேதத்துக்கு பொருந்தும். சரியான சயின்ஸ் லெவல் வந்துச்சுன்னா. ரெண்டாவது என்னது? ஒரு வல்லமை, சக்தி இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இங்கிலீஷ்ல எப்படி இருக்கு? ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. அந்த ஃபோர்ஸ் என்னது? இதுல ஒரு ஃபோர்ஸ் தான் இதை செய்யுது. அந்த ஃபோர்ஸ் என்னதான்?
தேவன்.
தேவன்.
மூணாவது என்னது? மோஷன் என்னது? ஒரு வித இயக்கம். அந்த இயக்கம் என்ன? இந்த வசனத்துக்குள்ள இருக்கு ஒரு இயக்கம் இருக்கு, ஒரு இயக்கம் நடந்திருக்கு.
சிருஷ்டி.
சிருஷ்டி,
Created.
படைத்தார்.
கிரியேட்டட், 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 அதுதான் இயக்கம். நீங்க இந்த லென்ஸ்ல இருந்து உங்க பிள்ளைகளை ஊக்குவீங்களேன், சயின்ஸ் அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நாலாவது என்னது? வெளி, ஸ்பேஸ். ஸ்பேஸ் என்ன இந்த வசனத்துல?
Heavens and earth.
வெளி, ஸ்பேஸ் என்னது?
Heavens.
Heavens, வானத்தை. மத்ததெல்லாம் எதுல இருந்து உருவாச்சுன்னு நான் உங்களுக்கு டீச் பண்ணி கொடுத்துருக்கேன்.
மண்ணுல இருந்து.
அப்படின்னா வெரி குட். அப்ப பாருங்க, மேட்டர் என்னது?
Earth.
இப்ப சரியா துல்லியமா பொருந்திச்சா அந்த சயின்ஸுடைய இது வந்து 1வது அதிகாரம் ஆதியாகமம் 1க்கு. இந்த அஞ்சையும் அடிப்படையா கொண்டுதான் ஒரு பெரிய வெடிப்பின் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுதான் ஒரு பெரு வெடிப்பின் கோட்பாடு. அது என்ன இங்கிலீஷ்ல? அந்த பெரு வெடிப்பின் கோட்பாடுனா இங்கிலீஷ்ல என்னது? இந்த அஞ்சையும் அடிப்படையா கொண்டு ஒரு விஷயம் வெடிக்குதான். அத இங்கிலீஷ்ல அதுக்கு என்ன சொல்லுவோம்? Big bang
Theory.
theory. Big bang தியரினா என்னது? பிக் பேங்னா என்னது உங்களுக்கு தெரிஞ்சது?
பெரிய வெடிப்பு, பெருவெடிப்பு.
சரியா? பெரும் வெடிப்பு. அப்ப இந்த பெரிய வெடிப்பு என்ன தெரியுமா? என்ன பொறுத்த வரைக்கும் 3வது வசனம்,
வெளிச்சம் உண்டாகக்கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று.
அதுதான் அந்த பெரிய வெடிப்பு. வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அவருடைய வார்த்தை தான் அந்த பெரிய வெடிப்பு. சொன்ன உடனே வெடிச்சிட்டு பிக் பேங் தியரி. தேவகுமாரராகிய உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சயின்ஸ் நீங்க வெறுக்க வேண்டியதில்லை. ஆனா ஒரு சயின்ஸ் வந்து சரியான ஒரு துல்லியமான ஒரு இடத்தை அடைஞ்சிச்சுன்னா ஒரு விஷயத்துல, அது நிச்சயமா வேதத்துக்கு அது சாட்சி தான் கொடுக்கும். ஆமா, தேவன் தன்னை இயற்கையில வெளிப்படுத்துறாரு. அப்புறம் இயற்கையும் காத்துட்டு இருக்கு, நீங்க கால் எடுத்து வைக்கணும்னு.